இன்றைக்கி ரொம்ப சூப்பரான பிரியாணி தான் பார்க்க போகிறோம். என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பிரியாணி தான். நம்ம வந்து சிக்கன் பிரியாணி பண்ணியிருப்போம், மட்டன் பிரியாணி பண்ணியிருப்போம், ஏன்னா மஷ்ரூம் பிரியாணி கூட பண்ணியிருப்போம். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு பிரியாணி இது வரைக்கும் நானே ட்ரை பண்ணதில்லை. இந்த தடவை தான் நான் வந்து வெறும் பிரியாணி குஸ்கா செய்கிறத விட உருளைக்கிழங்கு போட்டு செய்து பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா இப்படி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்கு சைடிஷ் என்ன பண்ணேன்னா முட்டைக்கோஸில் 65 பண்ணியிருந்தேன். ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன். 65 முட்டைக்கோஸ் 65 போய் பாருங்கள். சூப்பராக ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் வந்து நம்ம எல்லா பிரியாணிக்கு மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் 3 மிளகாய். இதெல்லாம் நம்ம எப்பயுமே போடுற பிரியாணி அளவு தான், அதே அளவில் எல்லாமே போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கணும். இதில் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அது வரைக்கும் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2-4 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன்னா சைடில் வந்து ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுட்டேன். அது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வேக வச்சிடணும் உப்பு போட்டு. இதில் வந்து புதினா மல்லிலாம் போட்டு இதை வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இதில் புதினாலாம் நம்ம வீட்டில் உள்ள புதினா தான், ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் வீட்டிலே வளர்க்குறதுனால. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். பிரியாணி பொடி போட்டுக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் இதுக்கு மஞ்சத்தூள் போட மாட்டீங்க பிரியாணிக்கு, நான் போடுவேன் எப்பயும். அப்புறம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மல்லி புதினா, அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் வந்து மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் ஊற்றுவேன். அது வந்து ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வரும் பிரியாணி. இதில் வந்து கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஊற்றின உடனே கிண்டி விட்டுறணும், அல்லது ஒரு மாதிரி திரி திரியாக போயிடும். இது நம்ம வந்து இப்போது ஒரு 1/2 கிலோ அளவுக்கு நான் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா போதும். ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இதில் போட்டுடலாம். இது போட்டுட்டு அப்படியே ஒரு 2 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றணும், ஏன்னா சிக்கன் மட்டன் நம்ம சேர்க்காதனால இந்த டேஸ்ட் இதில் கிடைக்கும் தேங்காய் பாலில். இப்போ எல்லாமே அந்த தண்ணி வற்றி ஓரளவுக்கு இந்த அளவு வந்து உருளைக்கிழங்கு இதில் எடுத்து போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப கிண்ட வேண்டாம், ஏன்னா அது வெந்த உருளைக்கிழங்கு. போட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் தான் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க, விசில் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே தம்மில் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தம் ஆயிரும். இதுக்கு சைட் டிஷ் ஆனியன் வச்சுருக்கேன். அப்புறமா முட்டைக்கோஸ் 65. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான டிஷ்ஷுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.